நம்ம இந்தியன் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸில் வருஷத்துக்கு 2லிருந்து 3 ஹாலிவுட் படங்கள் தான் 100 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா 2024இல் Mufasa, Deadpool Wolverine, Godzilla X Kong, 2023இல் Oppenheimer, Mi, Fast X, 2022இல் Avatar, Doctor Strange, தாரா, இப்படி ரொம்பவும் சொற்பமான படங்கள் தாங்க வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தது 100 கோடிக்கும் அதிகமாக. சிம்பிளாக சொல்லணும்னா MCU movies, Cameron படம், லயன் கிங் படங்கள், ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படங்கள் மட்டும்தான் 100 கோடிக்கும் அதிகமாக இந்தியன் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆனால் 2025இல் இந்த 7 மாதங்கள்லேயே Jurassic World Rebirth, F1, எம்ஐன்னு already 3 படங்கள் 100 கோடிக்கும் அதிகமான வசூலையே தாண்டிடுச்சு. அடுத்த 5 மாதங்களில் பாருங்கள், ஃபண்டாஸ்டிக் ஃபோர், பிரிடேட்டர், அவதார்னு இன்னமும் மினிமம் 3 படங்களாவது 100 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணிடும். ஆக வழக்கமாக வசூல் பண்ணுற படங்களுடைய எண்ணிக்கையை விட டபுள் மடங்கு படங்கள் 100 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ண போது இந்த 2025இல். இதற்கு மிக முக்கியமான காரணம்னு பார்த்தா அந்த படங்கள் கொடுக்கக்கூடிய வாவ் ஃபேக்டரும் தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் தான். 2025இல் தமிழ் சினிமாவிலிருந்து குட் பேட் அக்லின்னு ஒரு படம் தான் இந்தியன் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸில் 100 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. பாருங்க பாருங்க, ஹாலிவுட் சினிமாவிலிருந்து ரிலீஸ் ஆன படங்களில் 3 படங்கள் 100 கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணிருச்சு. ஆனால் தமிழ் சினிமாவிலிருந்து ரிலீஸ் ஆன படங்களில் ஒரு படம் தான் 100 கோடிக்கும் அதிகமாக இப்போ வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ தமிழ் சினிமாவுடைய ஆடியன்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்தியன் சினிமாவுடைய ஆடியன்ஸாக இருக்கட்டும், எமோஷன்ஸ் அண்ட் லாங்குவேஜெல்லாம் தாண்டி வாவ் ஃபேக்டர் பக்கமும் தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் பக்கமும் வந்துட்டாங்க. இத்தனைக்கும் F1, Jurassic world, எம்ஐலாம் ஐமேக்ஸ் ஸ்க்ரீனில் தான் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருந்தது. ஐமேக்ஸ்க்கான டிக்கெட்லாம் தெரியும், மினிமம் 500 ரூபாயிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படி இருந்தும் படத்துக்கு போகிறாங்கன்னா அந்த படங்கள் மேலே ஒரு ப்ராமிசிங்கான ஹோப் இருக்குங்க. ஸோ படத்துக்கு செலவு பண்ணுறதுக்கெலாம் ஆடியன்ஸ் யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு பக்கா தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய படமாக இருந்தால் கண்டிப்பாக போயிடுவாங்க. இன்னமும் மக்கள் எந்த அளவுக்கு வாழவே கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? அதை நான் படமாக்க போகிறேன், ஜாதி வச்சு படம் எடுக்க போகிறேன், குடும்பம்னா என்னன்னு மக்களுக்கு புரிய வைக்க படம் எடுக்க போகிறேன்னு நினச்சா வேலைக்கு ஆகாது. அது நல்ல படமாக இருந்தாலும் ஓடிடியில் பார்த்துக்கலாம்னு தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா ஹாலிவுட் படங்கள் பக்கா தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துட்ருக்காங்க. தனஞ்சயன் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், 500 ரூபாய் கொடுத்து ஐமேக்ஸில் சூப்பர்மேன் படத்தையும் F1 படத்தையும் பார்க்குற தமிழக ஆடியன்ஸ் 130 ரூபா கொடுத்து தமிழ் படத்தை பார்க்கவே யோசிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாருங்க. என்னோட ஒப்பீனியன், ஒரு படத்தில் எமோஷன்ஸ் மட்டும்தான் கோர் பாயிண்ட்டாக இருக்குதுன்னா அதை தேட்டரில் பார்க்குறதும் ஒன்று தான், ஓடிடியில் பார்க்குறதும் ஒன்று தானே. ஆனால் விஷுவலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு படம் வந்தால் அதை தேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்க தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க, ஓடிடியில் பார்க்க ஆசைப்பட மாட்டாங்க. இதை ஹாலிவுட் பிரமாதமாக பிடிச்சிட்டாங்க. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன Jurassic World rebirth மூவியில் கதை ஆகா ஓஹோங்கிற அளவுக்குலாம் இருக்காதுங்க. எமோஷனும் பெருசாகவே ஒர்க் ஆகலை. அப்படி இருந்தும் 100 கோடிக்கும் அதிகமாக இந்தியன் சினிமாவில் வசூல் பண்ணியிருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணம் டைனோசருங்கிற அந்த வாவ் ஃபேக்டரும் விஷுவலாக தேட்டரில் கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸும் தாங்க காரணம். இதை தமிழக டைரக்டர்ஸும் தமிழக ப்ரொடியூசர்ஸும் எப்போ புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களில் விஷுவலாக உங்களுக்கு வாவ் அப்படின்னு சொல்ல வச்ச படம் எதுங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.